கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
சாமி சாமி, ஒரு நிமிஷம். My food my price ஆப்ல மட்டன் பிரியாணி மட்டும் ப்ரீ புக் பண்ணிக்கிறேன்.
தாலி கட்டுறதை விடவா இது முக்கியம்?
சாமி, இதில் நமக்கு பிடிச்ச டிஷ்ஷுக்கு நம்மளே விலையை நிர்ணயிக்கலாம். எப்படி?
பிரியாணி பாளையத்தின் the brand new app My Food My Price நமக்காக.
கண்டிக்கின்றோம். மத்திய அரசே, மோடி அரசே, மத்திய அரசே, மோடி அரசே, நீட் தேர்வை ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய். மத்திய அரசே, மோடி அரசே, ரத்து செய், ரத்து செய். நீட் தேர்வு ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். நீட் தேர்வை ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய். மத்திய அரசே, மோசடி அரசே, மத்திய அரசே, மோடி அரசே, ரத்து செய், ரத்து செய். மத்திய அரசே, மோடி அரசே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, ஏழை மாணவர்களை வஞ்சிக்காதே. மத்திய அரசே, மத்திய அரசே, மோசடி அரசே, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. நீட் தேர்வை வாபஸ் வாங்கு. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மத்திய அரசை கண்டிக்கின்றோம். மத்திய அரசே, மோசடி அரசே, நிறுத்திக்கொள், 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 நிறுத்திக்கொள். புகழ் காமராஜரின் புகழ், காமராஜரின் புகழ், அன்னை இந்திராவின் புகழ், அன்னை இந்திராவின் புகழ், தலைவர் ராஜீவ்காந்தியின் புகழ்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.